நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான varadharajan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், ED வந்து அமலாக்கத்துறை மூன்றாவது முறையாக ஒரு கடிதத்தை டிஜிபிக்கு அனுப்பியிருக்கு. KN Nehru சம்பந்தப்பட்ட கடிதத்தை அனுப்பியிருக்கு. முதல் 2 தடவை அனுப்பிய கடிதம் இருக்கு, மூணாவது தடவையாக கடிதம் அனுப்பியிருக்கு. எப்படி பார்க்கலாம் சார் இதை?
அதாவது கடிதம் எதுக்கு அனுப்புகிறாங்க? எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் ஒரு தனி மனிதனாக இருந்து ஒரு புகார் கொடுக்குறீங்க, போலீஸ் எஃப்ஐஆர் போடுங்க.
ம்
உங்களுக்கு சட்டம் என்ன சொல்லுது தெரியுமா?
ம்
மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் ஒரு வழக்கு போடுங்க, போலீஸ்க்கு டைரக்ஷன் வாங்குங்க, எஃப்ஐஆர் போட சொல்லி அப்படின்னு 156 பழைய சிஆர்பிசி 156 சப்செக்ஷன் 3ல் சொல்லுது.
ஆமாம். ம்
இல்லை அதுவும் இல்லைன்னா ஹைகோர்ட்டில் வந்து நீங்கள் 482 சிஆர்பிசின்னு ஒன்று இருக்குது, அதில் போட்டு டு ரெஜிஸ்டர் the FIR அப்படின்னு ஒரு டைரக்ஷன் வாங்கலாம்.
ம்
இது ரெண்டும் தனி மனிதனுக்கும் சரி எல்லாருக்குமே சரி சட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
இதை வந்து ED முதல் கடிதம் எழுதின உடனே இவங்க எஃப்ஐஆர் போடாத உடனே நீதிமன்றத்திலேருந்து இந்த மாதிரி டைரக்ஷன் வாங்குறதுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா? இதுவரை.
ஓகே.
ரெண்டாவது தடவை கம்ப்ளைண்ட் எழுதுறாங்க, அங்கே நடந்த ஊழல், அதுக்கு எஃப்ஐஆர் போட சொல்கிறாங்க. அதுக்கும் ED வந்து இவங்க போடலை, ED யும் கோர்ட்டு மூலமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
ம்
இப்போ மூணாவது ஒரு கடிதம் எழுதுறாங்க, ஊரை ஏமாத்துறாங்களான்னு கேட்குறேன். கடிதம் மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் எஃப்ஐஆர் இவன் போட மாட்டான், நீங்களும் கண்டுக்காமல் வெறும் கடிதம் மட்டும் எழுதிக்கிட்டு இருப்பீங்களான்னு தான் EDக்கு நான் கேட்குறேன்.
ம் ஓகே.
இதுக்கிடையில் நேரு பையன் போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டரை பார்க்குறாரு.
ஆமாம்.
அப்போ என்ன தான் பண்ணுறீங்க நீங்கள்லாம் சேர்ந்து? மக்கள் நாங்கள்லாம் இழிச்ச வாங்கிங்களா? எங்களுக்கு முன்னாடி உட்காந்துட்டுன்னு வித்த காட்டுறீங்களா? ED வந்துக்கிட்டு போலீஸ் எஃப்ஐஆர் போடலன்னா ஹைகோர்ட்டில் போட்டு டைரக்ஷன் வாங்கி எஃப்ஐஆர் போட வைங்க. அப்போ வெறும் இல்லை கடிதங்கள் மட்டும் எழுதிக்கிட்டு இருக்கிறது தான் ED எடுக்கக்கூடிய நடவடிக்கையா? அதனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராமா போடுறாங்கங்கிறது தான் என்னுடையது. பிஜேபியும் திமுகவும் நான் அடிக்கிற மாதிரி அழுகிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகுன்னு போட்டுக்கிறாங்க.
ஓகே ஓகே சார், அமலாக்கத்துறைக்கு நேராக நீதிமன்றத்தை நாடக்கூடிய அதிகாரம் இருக்கா சார்?
எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் யாரை தனி மனிதன் மட்டும் நீதிமன்றத்தை நாட்டில் அவசியம் இல்லை.
ம்
இவங்களே சார் இப்போ அமலாக்கத்துறை இவங்களுக்கெல்லாம் பெயிலு வாங்கினார்ல செந்தில் பாலாஜி, அது சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் அமலாக்கத்துறை தானே பார்ட்டி.
ம் ஓகே.
போலீஸ் இப்போ சவுக்கு சங்கருக்கு பெயிலை கேன்சல் பண்ணுன்னு சொல்லி போடுறது யார்?
ம்.
ரெஸ்பாண்டன்ட் போலீஸ் தானே, காவல்துறை தானே போடுறாங்க.
ம். ம்.
அதனால் வழக்கு பதிவு செஞ்சது செந்தில் பாலாஜி இதுக்குன்னா ED தானே.
ஓகே.
வழக்கு அந்த சம்மந்தப்பட்ட வழக்கு பூரா ED தானே போடுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்துக்கிட்டு KN Nehru மேலே குற்றச்சாட்டு, லெட்டர் எழுதுகிறவங்க அவங்க, ஆதாரம் அவங்ககிட்ட இருக்குது, அவங்க தான் போடணும்.
ம்.
நான் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டு வந்து தாராளமாக கொடுக்கலாங்க.
Okay.
Any individual, any organisation, யாராக இருந்தாலும் அவங்க போடலாம்.
ஓகே.
அந்த நீங்கள் ஏன் செய்ய தவறிட்டீங்க? வெறும் கடிதமாக எழுதிக்கிட்டு இருக்கீங்களே இந்த ஊழல் புகார் பற்றி.
ம்.
ஊழலில் நடவடிக்கையே இல்லையே ED சார்பில்.
ம்.
அதுவும் மற்றவங்க திமுக சார்பில் மட்டும் எந்த நடவடிக்கையும் இவர்கள் எடுப்பதில்லை அப்படிங்கிறது தான் இவர்கள் மீது நான் தொடுக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ம். ஓகே சார், இடையில நீங்கள் பார்த்தீங்கன்னா பொறுப்பு டிஜிபியாக இருந்த வெங்கட்ராமன் அவர்கள் வந்து உடல்நிலை குறைவாக போய் படுத்திருந்தார். கிட்டத்தட்ட 2 வாரம் கழித்து திரும்ப பொறுப்பேற்றார். இப்போ இது கூட அதுக்கு காரணமாக இருக்குமா? இதுவும் ஒத்து போகுமா அந்த வழக்கோட அப்படின்ற மாதிரி?
ஆமாம், இல்லை டிஜிபியாக இருக்கிறவங்க அவங்க வெங்கட்ராமன்லாம் கொஞ்சம் நடுநிலைமையான டிஜிபி.
ம்.
அவர் சட்டப்படி தான் நடக்கணும்னு விரும்புவார்.
ஓகே.
சட்டப்படி நடக்கணும்னு அவர் விரும்பும்போது ஈடிங்கிறவங்க வந்து மத்திய அரசுடைய விசாரணை அமைப்பு.
ஓகே.
அவங்க வந்து ஆதாரங்களை கொடுத்து நீங்கள் இது போடுங்கன்னு சொல்லிட்டா, எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொன்னால், டிஜிபி ஆதாரம் கொடுத்ததுக்கப்புறமும் ஆளுங்கட்சி பேச்சு கேட்டுக்கிட்டு நிறுத்தி ஆதார எஃப்ஐஆர் போடாமல் இருந்தால், நாளைக்கு ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலாம்ல, துறை ரீதியான நடவடிக்கை.
ம்.
அப்போ அதுக்கான நடவடிக்கை அவர் எடுத்து தான் ஆகணும். அதனால தான் அவர் எடுக்கணும்னு விரும்பினார். இவங்க எடுக்க விடலை. உடனே அவர் இதில் போயிட்டார், லீவில் போயிட்டார்.
ம்.
போட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அட்மிட் பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் இன்னொருத்தரை பொறுப்புன்னு போட்டு பார்த்தாங்க, அவரும் வளைஞ்சு கொடுக்கல.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இவர் இப்போ திருப்பி வந்திருக்காரு.
ஆமாம், திரும்ப வெங்கட்ராமன்.
அதனால தான் இவருக்கு அவரே மேலுன்னு அவரை கன்வின்ஸ் பண்ணி இப்போ கூட்டிகிட்டு வந்துருக்காங்க.
ஓகே.
இன்னும் அந்த 3 டிஜிபி, 3ல் ஒருத்தர் டிஜிபியை ரெகுலர் டிஜிபியாக போடுறாங்களா?
போடலை.
அப்படி என்ன நிர்வாகம் நடத்துகிறாங்க? ஒரு தலைமை பதவிக்கே நீங்கள் ஆள் போட விரும்பலை, ஆள் போடலைன்னா அப்போ நீங்கள் உங்களுடைய ஹேண்ட்ஸ் க்ளீன் இல்லைன்னு தானே இருக்கும்.
ஓகே.
அதனால் மக்கள் வந்து இதை சிந்திக்கணும். நம்ம வந்து எந்த ஒரு கட்சிக்கு எதிர்ப்பாகவோ ஆட்சியாளர்களுக்கு எதிர்ப்பாகவோ பேசலை. அவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டணும்ல, அதுதானே நம்முடைய கடமை.
ஓகே சார், அமலாக்கத்துறை KN Nehru மேலே ஒரு டார்கெட் வைக்கிறாங்களா? ஏற்கனவே செந்தில் பாலாஜி மேலே வச்சது போல ஒரு டார்கெட் வச்சு போறாங்களா?
டார்கெட் வச்சு போகிறாங்கன்னா ஆதாரம் இல்லாமல் எதையாச்சும் சொன்னாங்கன்னா நீங்கள் டார்கெட் வச்சு போகிறாங்கன்னு சொல்லலாம். அவங்க இந்த குற்றச்சாட்டுக்கு பூரா ஆதாரத்தை வந்து கூடவே இல்லை அனுப்புகிறாங்க, 250 பக்கத்தில் அனுப்புகிறாங்க.
ஓகே.
அப்போ என்ன அர்த்தம்? வேணும்னு செய்யலையே ஆதாரம்.
ம்.
அப்போ ஆதாரம் இருந்தாலும் செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லைல்ல.
ம்.
அவ்வளவு ஆதாரம் இருக்குது. இப்போ வேடிக்கை என்ன தெரியுமா? KN Nehru மேலே எவ்வளவு ஆதாரம் இருக்கோ அதே மாதிரி முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இவர்கள் சார்ந்த அத்தனை துறைகளிலும் உங்கள் ஆதாரம் எடுத்து வச்சிருக்காங்க ED.
ED.
இப்போ இவர் இருக்கார்ல, அந்த போதை மருந்து கடத்தல் இது பண்ணார்ல சாதிக்கு, ஜாஃபர் சாதிக்கு.
ஜாஃபர் சாதிக்.
ஜாஃபர் சாதிக்கே உதயநிதிக்கு 7 லட்சம் ரூபா அந்த இது கொடுத்ததை ஃபோட்டோவோட போட்டாங்கல்ல.
ம்.
ஈடிகையில் 7 லட்சம் வந்து ஜாஃபர் சாதிக்கிட்ட இருந்து இவர் வாங்கினதுக்கான ஆதாரம்லாம் கிடைச்சிருச்சு.
ம்.
வட இந்திய ஊடகங்கள்லாம் போட்டாங்க.
ஓகே.
ஆனால் கடைசி வரை துணை முதலமைச்சர் சார்பில் ஏதாச்சும் நடவடிக்கை ED எடுத்தாங்களா?
இல்ல.
அமீருங்கிற டைரக்டரை மட்டும் பிடிச்சாங்க படம் எடுத்தாருன்னு.
ம்.
அவர்கிட்ட இருந்து பணம் வாங்கின உதயநிதி மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலை? அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, பாஜக வந்து இவங்களை வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. இவங்ககிட்ட 23 MP இருக்கு, இவங்க மேலே மேலிடத்தில் எஃப்ஐஆர் போட்டால் நாளைக்கு இவங்க தயவு தேவைப்படும் போது நமக்கு உதவி கிடைக்காது, அதனால் உங்களை ரொம்பவும் பகைச்சிக்க வேணாம், வெளியில் மட்டும் உங்களை திட்டிக்குவோம், பகைச்சிக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு தானே சந்தேகம் வருது.
ம். ஓகே. ஓகே. அண்டர் கிரவுண்ட் டீலிங் அப்படின்றத நம்ம
அம்மா, அரசியலில் எதுவும் நடக்கலாம். இன்னைக்கு தினகரன் போய் சேர்றாரு, இன்னைக்கு தினகரன் ஃபெரா கேஸ் வருது.
ம்.
அப்போ தினகரன் எதுக்காக போய் சேர்ந்தாரு?
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதுதான் இந்த வைத்தியலிங்கம் போய் திமுகவில் சேர்றாரு.
ஆமா.
அவர் மேலே தஞ்சை பல்கலைக்கழகத்துல எல்லாம் நடந்த ஊழலுக்கு அவ்வளவு இது இருக்குது அவர் மேலே.
ம்.
இப்படி ED இவங்களே வந்துக்கிட்டு கிட்ட கோடிக்கணக்காக 100 கோடிக்கு மேலே வந்து அவர் இதெல்லாம் பிடிச்சாங்க. ஸோ ஆளுங்கட்சின்னு இது வேணுங்கிறதுக்காக அவர் போய் உடனே திமுகவில் சேர்றாரு.
ம்.
அப்போ அவர் மேலே உள்ள வழக்குகள்லாம் என்ன ஆகும்?
ஓகே.
அப்போ இவர் அரசியல்வாதிகள் எப்படி போகிறான்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தர் தான் சுயநலம். அன்புமணி ராமதாஸ் எதுக்கு பிஜேபியோட போகிறாரு? அவர் மேலே 5000 கோடி ஊழல் வழக்கு இருக்குது.
ம்.
அப்போ அது கண்டிஷனாக போடுறாங்க, என் மேலே இருக்குது, நான் உங்களோட கூட்டணி சேர்ந்துடுறேன் அப்படின்னா, பிஜேபி லஞ்ச ஊழல் ஆட்சி அமைய இல்லை, ஆட்சியில் ஊழல் பண்ணலை, க்ளீன் மிஸ்டர் க்ளீன் எங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில்.
ம். ஓகே.
ஆனால் ஊழல் பண்ணுறவனுக்கெல்லாம் நீங்கள் துணை போனீங்கன்னா அப்போ அதுவும் ஒரு ஊழல் தானே.
ஓகே.
அப்போ அதனால தான் நான் சொல்கிறேன், பிஜேபி ஒன்றும் இது கிடையாது, சுத்தமானவர்கள்ங்கிறது.
ம்.
அவர்கள் ஆட்சியில் வேண்டுமானால் அவர்கள் வந்து ஊழல் செய்யாமல் இருக்கலாம். மற்ற வகைகளில் ஊழல் செய்பவர்களுக்கு அவர்கள் துணை போகிறார்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது தான் நம்முடையது.
ஓகே. Okay sir. KN நேருவோட வழக்குல வந்து இன்பதுரை அவர்கள், அமைச்சர் எம்பி இன்பதுரை, அதிமுக எம்பி இன்பதுரை அவர்கள் வந்து அது ஒரு கேஸா போட்டு ஃபைல் பண்ணியிருந்தாரு. அது நாளைக்கு ஹியரிங்க்கு வருது. அப்போ KN Nehru மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
எப்படி எடுக்கப்படும்? கே நேரு வந்து அவர் யார் போட்டிருப்பார்? லஞ்ச ஒழிப்புத்துறை தான் பார்ட்டியாக போட்டிருப்பார்.
ஆமா
லஞ்ச ஒழிப்புத்துறை யார் கையில் இருக்குது? திமுக உங்கள் ஆட்சி இவங்க கையில் தானே. லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணுவாங்க? நாங்கள் விசாரித்து முடிவு சொல்கிறோன்னு இந்த எலெக்ஷனை தள்ளிடுவாங்க.
சார். ஆனா வந்து தேர்தல் ஆணையம் அது வந்து கையில எடுத்ததுக்கு அப்புறமா இது ஒரு கேஸா ஃபைல் ஆகும்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, தேர்தல் ஆணையம் நீங்கள் வந்து போலீஸ் ஆஃபீஸர்கள்னால் அரசியல்வாதி விட மோசமாயிட்டாங்க. எப்படின்னா பார்க்குறான், அடுத்த ஆட்சி யாருக்கு வருவா, நம்ம பதவியை எப்படி காப்பாற்றிக்கலாம், அவனுக்கு ஜால்ரா அடிச்சிடுறது. அப்போ புது புது ஆள் வந்தால் தானே நம்மளை பிடிப்பான்.
ஓகே.
அதனால் யார் ஆட்சிக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு. இதே காவல்துறை அதிகாரிகள்லாம் இப்போ ஆட்சி மாற்றம் வந்துருச்சுன்னா ஸ்டாலினுக்கு எப்படி எதிராக மாறுறாங்கன்னு பாருங்க. அரசியல்வாதிகள்லாம் தோற்று போகணும்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ்கிட்ட அதான் ஐஏஎஸ் ஆச்சும் பரவாயில்ல, ஐபிஎஸ் படுமோசமாயிட்டாங்க. வேலைக்காரன் தான் ஆளுங்கட்சிக்கு அவ்வளோ நிலைமைக்கு ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தானே நம்முடையது.
ஓகே. உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து திமுக திக வந்து இந்து மதத்தினுடைய உணர்வுகளை வேணுமுனே வந்து திசை திருப்பும் வகையில், வேணுமுனே அந்த மதத்தினுடைய நம்பிக்கையை கெடுக்கும் வகையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற மாநிலங்கள் எல்லாம் உதயநிதியோட பேச்சுக்கு வழக்கு போட்டிருந்தாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு வழக்கும் பதிவு செய்யப்படலை அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
சரி, இந்துக்களின் வந்து பாதுகாவலன்னு சொல்லக்கூடிய பிஜேபி அவங்க போட்டுருக்கலாம்ல தமிழ்நாட்டில் அவங்க மேலே வழக்கு, ஏன் அவங்க போடல?
ஓகே.
அப்போ அவங்களும் உடந்தையா? வெளி மாநிலத்தில் போட்டாங்க ரைட்டு, இங்கே போடலன்னா இங்கே வந்து இப்போ இந்து மதத்தின் காவலன்னு சொல்கிறது பூரா நீங்கள் பிஜேபி தானே, ஏன் போடல?
ம். ஆமாம்,
ஒன்று. ரெண்டாவது, உயர் நீதிமன்றம் சொல்கிறாங்க, மதுரை உயர் நீதிமன்றம். நான் மதுரை உயர் நீதிமன்றத்துக்கு கேட்குறேன், இன்றைக்கி தான் தெரியுமா உங்களுக்கு திக திமுக இந்து மதத்தின் விரோதின்னு?
கடந்த 100 ஆண்டுகளா பண்றாங்க.
அன்னைக்கு பிள்ளையாருக்கு செருப்பு மாலை போட்டார் ஈவேரா, அன்னைக்கே தெரியாதா? இந்தியா பூரா தெரியுமே, தமிழ்நாடு பூரா தெரியுமே உங்க இந்து மத விரோதின்னு சொல்லி. பாம்பையும் பாப்பானையும் கண்டால் பாப்பானை அடின்னு சொன்னார் அவர் ஈவேரா, அப்போ தெரியாதா அவர்கள் இந்து மத விரோதின்னு? ராமர் என்ன என்ஜினியரானு கருணாநிதி கேட்டார், அப்போ தெரியாதா அவர்கள் எல்லாம் இந்து மத விரோதிகள்னு? இந்து என்றால் திருடன்னு கருணாநிதி சொன்னார், அப்போ இதே நீதிமன்றங்களுக்கு தெரியாதா? கடந்த கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலமாக அவங்க நடத்தி கொண்டிருக்கக்கூடிய 70 ஆண்டு காலமாக, 70 75 49 தான் திமுக ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடியே ஈவேரா பண்ணிட்டு இருந்தார்.
ம் ம் ம்
கடந்த 90 ஆண்டு காலமாக இவர்கள் இந்து மத விரோதத்தானே தமிழ்நாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கெல்லாம் உங்களை பிடிச்சி உள்ளே போடலையே யாருமே. ஏன் இதே உங்களுக்கு திருச்சி இந்த பெருமாள் கோயிலில், ஸ்ரீரங்கம் கோயிலில், கோயில் உள்ளேயே வந்துக்கிட்டு கடவுளை நம்புவோம் முட்டாள்னு ஈவேரா சிலை வச்சுருக்காங்களே, அது இந்து மதத்துக்கு விரோதம் இல்லையா?
ம்.
திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் பக்தர்கள் சுற்றக்கூடிய பாதையில் நாசிகர் கருணாநிதி சிலையை வச்சுருக்காங்களே, இதெல்லாம் நீதிமன்றங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருந்தாங்க. புதுசாக கேள்வி கேட்குறீங்களே, எங்களுக்கெல்லாம் அலுத்து போச்சே.
ஓகே
அதனால் நாங்கள் அந்த காலத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோமே.
சார், பாஜகவோட முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூட இதை தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றாரு எல்லா இடத்துலையும். அப்போ உயர்நீதிமன்றம் பார்க்குது, ஆமா இது வந்து தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க சார்.
பாஜக அண்ணாமலைக்கு என்ன 40 வயசு 45 வயசு ஆகுது, அவ்வளோதானே.
ம்.
அதுக்கு முன்னாடி அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து நடந்துக்கிட்டு இருக்க என்ன அவருக்கு அண்ணாமலை தான் புதுசாக கண்டுபிடிச்சாரு. அதை இது நடக்கிறது, நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
இந்து மத மக்கள்லாம் வந்துக்கிட்டு உணர்வுகளை அடக்கி கொண்டு இவர்களையெல்லாம் மனுஷங்களாகவே நினைக்கிறது இல்லை, அப்படி தான் போயிட்டு இருக்காங்க.
ஓகே. தேர்தல் நெருங்க நெருங்க திமுக மீது இருந்த அந்த அவப்பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு யார் சொன்ன?
ம்
கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, கூடிக்கிட்டு தான் போகுது அவப்பேர்.
ம்.
சாரில் 97 லட்சம் ஓட்டு வந்து போலி வாக்குகள்.
ஓகே.
இந்த நான் கேட்ட கேள்வி, இந்த போன 2024 எம்பி தேர்தலில் இந்த 97 லட்சத்தில் எத்தனை லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்கு தைரியம் எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கானுங்க, ஏன் மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கானுங்க?
ம். ஓ!
சொல்லுங்களேன், ஏன் பயப்படுறீங்க? உங்கள் எலெக்ஷன் கமிஷனை சொல்ல சொல்லுங்க. 97 லட்சம் போலி வாக்கு 2024 எம்பி தேர்தலில் தமிழ்நாட்டில் இந்த 97 லட்சம் போலி வாக்குகளில் இத்தனை வாக்குகள் பதிவாயிருக்குன்னு சொல்கிற தைரியம் இருக்கா? அதை வச்சு தானே ஜெயிச்சான் திமுக காரன். நான் அதைத்தானே சொல்கிறேன். ஆணி வேலையே பிடுங்கிட்டாங்க. இப்போ இந்த 97 லட்சம் ஓட்டு தான் அவர்களுடைய முதலீடு. முன்னாடியெல்லாம் எப்படி எலெக்ஷனில் நிற்பாங்க தெரியுமா? கருணாநிதி எல்லாம் நிற்கும் போது, ஆட்களை நிறுத்தும் போதையோ அந்த தொகுதியில் ஜாதிக்காரன் எவ்வளவு, முன்னாடி அவங்க காங்கிரஸ் இதெல்லாம் இருப்பாங்க, ஜாதிக்காரங்க எவ்வளவு.
ம்.
இப்போ கருணாநிதி அப்போ நின்னார் குளித்தலையில், எதிர்கட்சி, அப்போ காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில், ஜெயிச்சிட்டாரு.
ஓகே. ம். ம்.
அப்புறம் கேட்டாங்க அவர்கிட்ட, இவ்வளவு இடத்த விட்டுட்டு நீங்கள் திருவாரூர் தானே? அவருக்கு திருவாரூரும் கிடையாது, உங்களுக்கு தெரியாது.
ம். ஆமா.
கருணாநிதியோட மனைவி தயாளு அம்மாள் தான் திருவாரூர், கருணாநிதி திருவாரூர் இல்லை.
ம். ஓ!
அவங்க ஆந்திராவில் ஓங்கோலிலிருந்து இங்கே வந்தவங்க, சில விஷயங்களுக்காக வந்தாங்க, அதை நான் சொல்ல விரும்பலை.
ம்.
அங்கேருந்து கூட்டமாக வந்தவங்க இங்கேயே தங்கிட்டாங்க.
ஓகே.
அவருக்கு திருவாரூர் சொந்த ஊர் இல்லை, இவங்க தான் தயாளு அம்மாள் தான் அது. ஏன்னா அவங்க ஹிஸ்ட்ரி பூரா எனக்கு தெரியும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, குளித்தலையில் அப்போ கேட்டாங்க, நீங்கள் திருவாரூரில் நிற்காம ஏன் குளித்தலையில் நின்னீங்கன்னு கேட்டாங்க.
ம்.
அதற்கு அவர் சொன்ன பதில், குளித்தலையில் இந்த ஜோசியம் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்களாம், அவங்கெல்லாம் ஊர் விட்டு ஊர் போயிடுவாங்களாம் ஜோசியம் பார்க்க, அங்கே தானே கல்லை ஓட்டு போடுறதுக்கு வந்து ரொம்ப வசதி
ஓகே. ஓ! <laughs>
அப்படின்னு அவர் நின்னார்.
சார் அப்பவே அந்த மாரி.
அப்போவே இப்போ ஜாதி பார்த்தெல்லாம் இடையில நிறுத்திக்கிட்டு இருந்தாங்க. இவர்கள் எப்படி நிறுத்திருக்காங்கன்னு இப்போ தான் தெரியுது. சார் வந்த உடனே போலி ஓட்டு எந்த தொகுதியில் அதிகம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு
கொளத்தூர்.
கொளத்தூர் சிஎம் நின்னது 1,04,000 5,000 போலி ஓட்டு.
ஆமா.
அப்போ சிஎம் எதில் நிற்கிறாரு? போலி ஓட்டு அதிகம் இருக்கிற தொகுதியாக பார்த்து நின்றுருக்காரு.
இங்கேயும் சேப்பாக்கமும் அதே மாரி.
அதுக்கு முன்னாடி வரேன், உதயநிதிக்கு அப்புறம் வரேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஸ்டாலின் வந்து இதில் தான் நிற்பார், 1000 விளக்கு.
ஆமா.
அங்கே 90,000 ஓட்டு, 96,000 ஓட்டு போலி ஓட்டு.
ஓகே.
அப்போ இதுக்கு முன்னாடி அவர் தேர்ந்தெடுத்தது அதிக போலி ஓட்டு உள்ளது.
ம்.
அப்புறம் இப்போ நீங்கள் சொன்ன சேப்பாக், மிக மிக சிறிய தொகுதி வந்து சேப்பாக், அங்கேயே 95,000 ஓட்டு வந்து போலி ஓட்டு.
ஆமா.
அப்போ உதயநிதி எதனால் நின்று இருக்காரு? போலி ஓட்டு எதை வச்சு தான் நின்று இருக்காரு. அப்போ மிகப்பெரிய தலைவர்கள் நம்பி நின்னது பூரா போலி ஓட்டு. சாரை தூக்குனதோட உங்கள் அடித்த அடித்தளம் போயிடுச்சுங்கிறது தான். எங்கே மக்கள்கிட்ட போய் கூட்டுறது? இவர்களுக்கு வந்து உண்மையான செல்வாக்குங்கிறது இல்லவே இல்லை. இந்த மாதிரி குறுக்கு வழியில் பண்ணிக்கிட்டு தான் நின்னாங்க. அதனால் இந்த தேர்தலில் வந்து மக்கள் ஒன்று என்னத்தை செஞ்சிட்டாங்க சொல்லுங்கள்?
சார் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு வராங்க.
ஏன்
அதாவது அந்த டீச்சர்ஸ்க்கு கொடுத்த வாக்குறுதிகளை.
எந்த வாக்குறுதினா டீச்சர்ஸுக்கு வந்து ஏன் போராடிக்கிட்டு இருக்காங்க?
ம்.
இவங்களுக்கு பணி பாதுகாப்பு போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல, பழைய பென்ஷன் கொடுப்பேன்னாங்கல்ல, இப்போ பென்ஷன் அறிவிச்சாங்கல்ல, மறுபடியும் அரசு ஊழியர்கள் பிப்ரவரியில் போராட்டம் அறிவிச்சிருக்காங்கல்ல, அப்போ வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்களா?
ம். ஆமா. ஆமா. ம்.
வங்கியில் வந்து கல்வி கடன் பெற்றவர்களுக்கு இது பண்ணுவேன்னு சொன்னாங்கல்ல, அதை ஏதாச்சும் பண்ணாங்களா?
ஆமா.
ஒரு பைசா தள்ளுபடி பண்ணாங்களா? அப்போ வாக்குறுதியை நிறைவேற்றினா இந்த இலவச பஸ்ஸுன்னு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அந்த வாக்குறுதி கொடுத்ததே தப்பா இல்லையா? 60,000 கோடி நஷ்டத்தில் போடுது போக்குவரத்து துறை.
ம்.
அங்கே வேலை பார்க்குற அவங்களுக்கே பென்ஷனே இன்னும் சரியாக கொடுக்கல.
ஓகே.
ஆனால் அங்கே போயிட்டு ஓசியில் பஸ் விட்டேன்னு அர்த்தம்.
சார், அது நல்ல ஒரு ஸ்கீமா இருந்ததுனால தான் இப்போ அதிமுகவும் ஆண்களுக்கும் இலவசம்னு சொல்றாங்க.
அதிமுக பண்ணுறது முட்டாள்தனம்னு தானே நான் சொல்கிறேன்.
ஓகே.
நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நாட்டை குட்டிச்சோறாக்க போகிறீங்களேன்னு தான் சொல்கிறேன். 10 லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்று ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீனீங்கன்னா உருப்படுமா நாடு? 1000 ரூபா ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா ஒரு ரேஷன் கார்டுக்கு?
அவர் 2000 ரூபா கொடுக்குறாங்க.
நீ 2000 ரூபா கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்களும் சேர்ந்து நாட்டை குட்டிச்சோறாக்குறீங்கன்னு தானே அர்த்தம். 2.25 கோடி ration card holder, ration card வைத்திருப்பவர்கள் 2.25 கோடி.
ம். ஓகே.
இதில் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க ரொம்ப சிறிய வட்டம்.
ம்.
எல்லாருக்குமே ரேஷன் கார்டு இருக்குது. சொந்த கார் வச்சவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குது, சொந்த வீடு வச்சவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குது, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குது, அரசாங்க பென்ஷன் வாங்குறவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குது, மத்திய அரசாங்கத்தின் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குது.
ஓகே.
இவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குற 1000 ரூபா வந்து அவசியமா? மாதம் மாதம் கொடுக்குறீங்களே. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் யாருக்குமே வேலை இல்லை, ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்க, வறுமையில் இருக்காங்கன்னா அவங்கள வகைப்படுத்தி அவங்களுக்கு 4000 5000 கொடுத்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்களே.
ம்.
ஆனால் நீங்கள் அப்படி கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் கணக்கு போடுறது ஓட்டு.
ஓகே.
2.25 கோடி விட்டால் 2.25 கோடி ஓட்டு விழுகும்னு நினைக்கிறீங்க.
ம்.
அப்போ பணக்காரனா ஏழையோ கொடுத்துருவோம், நாடு குட்டிச்சோற பணம் போகிற பரவாயில்ல, நமக்கு தேவை ஓட்டு எண்ணிக்கை. எதுக்கு மூணாவது பட்டப்படிப்பில் மூணாவது வருஷம் படிக்கிறவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ லேப்டாப் இப்போ அனௌன்ஸ் பண்ணுறீங்க?
ம்.
மூணாவது வருஷம் படிக்கிறவனுக்கு தான் 18 வயசு முடியுது, அவன் தான் உங்களுக்கு ஓட்டு போடுவான்.
ஓகே.
ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயருக்கு கொடுத்தா அவனுக்கு ஓட்டு இல்லையே.
ம்.
அப்போ உங்களுடைய டார்கெட் வந்து அவர்களுக்கு மாணவர்களுக்கு இலவச லேப்டாப்பு கொடுத்து அவங்க கல்வி இது உயரணுங்கிறது இல்லை, எவன் ஓட்டு போடுவானா அவனுக்கு தான் சலுகை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க.
ம். ஓகே.
அப்போ நாடு குட்டிச்சவராக தானே போகும். உங்களை மாதிரி அரசியல்வாதி இருந்தானா நாடு என்ன எல்லாம் வந்து இந்த திட்டத்தை கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலம்னு பேர் வந்துருச்சு. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இன்னும் அதிகம் கடனை கொண்டு வர போகிறீங்கிறது தான் என்னுடைய.
ஓகே சார், இந்த விஷயத்த அன்புமணி கூட இன்னைக்கு சொல்றாரு. அதாவது அதிக கடன் வாங்கிய மாநிலத்தில் யூபியை விட வந்து தாண்டிடுச்சு. அங்க வந்து 24,000 கோடி மக்கள் தொகை, இங்க 8 கோடி மக்கள் தொகை தான். ஆனா கடன் அதிகமாயிட்டே போகுது. கடன் வாங்கி வட்டி கட்டுறாங்க, திரும்ப கடன் வாங்கி கடன் கட்டுறாங்க. இதுவே ஒரு நிலையா இருக்கு தமிழ்நாட்டுலன்னு சொல்லிட்டு அன்புமணி சொல்றாரு.
ஆமாம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே.
ம்.
அன்புமணி இப்போ தான் சொல்கிறாரு. இது மாதிரி இவர் அன்புமணி சொல்கிறது யூபியை விட இது கடன் வந்ததெல்லாம் 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு.
ம்.
அதனால் இங்கே வந்துட்டு கவர்னன்ஸ் அப்படிங்க, அதாவது நிர்வாகங்கிறது சீர்குலைஞ்சு போயிடுச்சு.
அவர் அப்படிங்கிறது தான்.
மத்திய அரசு வஞ்சிக்கிறாங்க சார். மத்திய அரசு நிதி தரல. அந்த நிதியை நம்ம கடன் வாங்கி தானே பெற முடியும்னு திமுக தரப்புல இருந்து சொல்லப்படுது.
என்ன மத்திய அரசுலேருந்து என்ன நிதி வரல சொல்ல சொல்லுங்கள். ஜிஎஸ்டி இது உங்களுக்கு நிலுவையில் வச்சுக்கிறாங்களோ இல்லையோ கொடுத்துட்றாங்கல்ல.
ஓகே. ம்.
வேறு என்ன நிதி உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள்.
இல்லை, கல்விக்கான நிதி தரலன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வரைக்கும் போய் பெற வேண்டியது இருக்கு.
நீ கல்விக்கான நிதி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவன் என்ன சொல்கிறான், அகில இந்தியா முழுவதும் புதிய கல்வி திட்டத்தை கொண்டு வராங்க.
ம்.
புதிய கல்வி திட்டத்தை கொண்டு வந்தால் அவங்களுக்கு அடிஷ்னலாக லாங்குவேஜஸ், மொழிகள்லாம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மொழிகள்லாம் படிக்கணும்.
ம்.
அப்போ அந்த விருப்பப்பட்ட மொழிகளை படிக்கணுங்கன்னா அந்த மொழி தெரிந்த ஆசிரியர்களை அப்பாயின்ட் பண்ணணும்.
ஓகே.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு வசதிகள் புதிய கல்வி கொள்கைக்கு தகுந்தபடி அமைச்சு கொடுக்கணும்.
ம்.
அதில் அவன் என்ன சொல்கிறான், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்களுக்கு ஒரு 2000 கோடி கத்தரேங்கிறான்.
ஓகே.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தணும்.
ம்.
குடியா 2000 கோடின்னு கேட்கணும். நீ வந்து அதெல்லாம் அமுல்படுத்த முடியாது, நான் என் கல்வி தொகை தான் வச்சுக்குவேன் அப்படிங்கிற, என் கல்வி இதை தான் வச்சுக்குவேன், வச்சுக்க.
ஓகே.
2000 கோடி கொடுன்னு என்ன அர்த்தம்? வாழைப்பழ கதை மாதிரி போகுது இல்லை. 2000 கோடி மட்டும் கேட்டால் என்ன அர்த்தம்? கல்விங்கிறது நீ தனியாக தானே வச்சுருக்க, மாநில பட்டியல மந்திரி எல்லாம் நீங்கள் போட்டு பண்ணுறீங்கல்ல, உன்னுடைய அரசு கல்லூரிக்கு நீ தான் வச்சுக்கணும்.
ஓகே. ம்.
நீ அவன்கிட்ட போய் கேட்டனா அவன் எதுக்கு கொடுக்குறேங்கிறான்? புதிய கல்விக் கொள்கையை நீ அக்செப்ட் பண்ணால் கொடுக்குறேங்கிறான்.
ஓகே.
கனிமொழியும் உங்கள் அண்ணனும் சேர்ந்துக்கிட்டு 2000 கோடி கொடுக்க மாட்டேன், என்ன 2000 கோடி கொடுக்க மாட்டேங்கிறான் என்னென்ன?
சார், நீதிமன்றம் போய் கடைசியாக வாங்கிட்டாங்களா சார்? நீதிமன்றம் போய் கடைசியாக வாங்கிட்டாங்க திமுக.
நீதிமன்றம் போய் இப்போ எந்த 2000 கோடியை கொடுன்னு சொல்லி இப்போ எந்த இதில் போட்டிருக்காங்க சொல்லுங்கள்.
ம்.
நீதிமன்றம் போய் வாங்கிட்டாங்கன்னாங்கல்ல, சுப்ரீம் கோர்ட்டில் எதுவும் சொல்லி ஆர்டர் வந்திருக்கா?
ஓகே. ம்.
வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்க.
ஓகே.
இவங்க பண்ணுறதெல்லாங்க முட்டாள்தனம். இது இருக்குது உங்களுக்கு. மருத்துவக் கல்லூரிக்கு நீட்டு தேர்வு இருக்குது. இந்த மருத்துவக் கல்லூரி நீட் தேர்வை வந்து இவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது தான் கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் இங்கே வந்துக்கிட்டு எதிர்த்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அது என்ன ஆயிடுச்சு, நீட்க வைக்கிறது தான் அவசியம்ட்டாங்க.
ஓகே.
அவசியம் அட்டான போட்டதுக்கப்புறம் இங்கே வந்துக்கிட்டு சட்டசபையில் நீட் விலக்கு தீர்மானம்னு போடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? மக்கள் முட்டா. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டான் நீட் தேர்வு இந்தியா பூரா நடக்குது, நான் மட்டும் சட்டசபையில் நீட் விலக்கு தீர்மானம் போடுவேன்னா என்ன அர்த்தம்?
ம்.
நடக்கிற காரியமா? தீர்மானம்லாம் போட்டு 1 கோடி பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினேன்னாங்க. குப்பத்தொட்டியில் கிடந்தது கையெழுத்து வாங்கின ஃபார்மெல்லாம் பார்த்தீங்கல்ல.
ம்.
கடைசி என்னாச்சு? இப்போ தான் ஸ்டாலின் சொல்கிறாரு, அது வந்து நீதிமன்றம் மூலம்தான் நிவாரணம் பெறணும். அதோட இப்போ விட்டாங்கல்ல, பேசுகிறாங்களா?
ஆமாம். இல்லை
எதை வந்து இவங்க
சார், இப்போ ஒரு புதிய சட்டத்திருத்தத்தை யார் கொண்டு வர போகிறாங்களா?
என்ன கொண்டு வர்றாங்க?
ஆளுநர் வந்து ஆளுநர் உரை தேவையில்லை சட்டமன்றத்துக்கு அப்படின்னு ஒரு புதிய சட்டத்திருத்தம் கொண்டு வரணும் நம்மன்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
நான் ஆர்டிகல் 167ன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆர்டிகல் 167ன்னு சொல்லுதுன்னா ஒவ்வொரு சட்ட சபை மன்றத்திலையும் அந்த வருஷத்தை ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் கவர்னர் உரை அப்படிங்கிறத அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பாலிசிஸ், கொள்கை முடிவுகள், இந்த வருஷம் நடைமுறைப்படுத்த போகும் திட்டங்கள், இதெல்லாம் என்னங்கிறத கவர்னர் படிப்பது தான் கவர்னர் உரை.
ஆமா. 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 ஆமா.
ஆர்டிக்கல் 167ன்னு நினைக்கிறேன். அதுபடி இது வந்து இந்திய அரசியல் சட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விதி.
ம்.
சட்டமன்றத்தில் நீங்கள் தீர்மானம் போட்டால் இந்திய அரசியல் சட்டத்தில் உள்ளதை வந்து நீங்கள் வந்து ஓவர் கம் பண்ண முடியுமா?
ம்.
அதை மீறி உங்களால் உங்கள் தீர்மானம் செல்லுமா? இல்லை ஆர்டிகல் 356 ஃபெயிலியர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனல் மிஷினரின்னு இருக்க, இந்திய அரசியல் சட்டம் செயல்படாமல் போச்சுன்னா அப்போ அந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணலான்னு இருக்க, இந்திய அரசியல் சட்டத்தில் உள்ளதை நான் எடுக்க மாட்டேன்னு பாராளுமன்ற இதில் சட்டசபையில் தீர்மானம் போட்டிங்கன்னா இதை வந்து இந்திய அரசியல் சட்டத்தை வந்து மீறி செயல்படுறாங்க, அதை நடைமுறைப்படுத்த முடியலைன்னா உங்களே டிஸ்மிஸ் பண்ணலாம்ல.
ம். ஆமா. ஓகே.
அதை பற்றி எல்லாம் யோசிச்சிங்களா? இப்போ கவர்னரே என்ன தப்பு பண்ணிட்டாரு நீங்களே சொல்லணும். நீ உரையை கொடுக்குறாங்க, படிக்கிறாரு அவர் கவர்னர், அவர் திமுக மாவட்ட செயலாளர் இல்லை.
ம்.
உங்கள் மாவட்ட செயலாளர் உங்கள் வட்ட செயலாளரை மேடையில் ஏறி டாக்டர் கலைஞர் அப்படின்னு பேச சொல்லுங்க.
ஓகே.
பகுத்தறிவு பகலவன் பெரியார்னு நீங்கள் பேசுங்க.
ஓகே.
அவர் கவர்னர் ஐபிஎஸ் பிரிச்சுட்டு வந்திருக்கார், ரால் இருந்திருக்காரு, எத்தனை ஊரில் இருக்காரு.
ம்.
அவருக்கு கொடுக்குற உரையில் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள்னு நீங்கள் எழுதலாமா? அதை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் படிப்பாருன்னு நீங்கள் எதிர்பார்க்கலாமா? அது கவர்னர் உரையா இல்லை திமுக ஒரு அரசியல் உரையா? இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? சரி, எப்போதுமே வழக்கம் வந்து ஜெய்ஹிந்த்னு முடிப்பாங்க.
ம்.
அதை ஏன் நீங்கள் வந்து இந்த 2-3 வருஷமாக இது பண்ணீங்க, நீக்கிறீங்க? அப்போ அவர் ஒரு தேசியவாதி, மத்திய அரசாங்கத்தோட பிரதிநிதி.
ஆமா.
அவர் என்ன சொல்வார்? ஜெய்ஹிந்த்னு ஏன்ப்பா நீக்கிறீங்கன்னு கேட்கறது தப்பா? அப்போ நீங்கள் சொல்கிறபடி ஆடுறதுக்கு என்ன கவர்னர் என்ன பொம்மையா? இல்லை உங்கள் அப்பா சுர்ஜித் சிங் பர்னாலாவை போய் கவர்னர் ஆக்குங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வந்தார், அது மாதிரி உங்களுக்கு ஜால்ரா போடுற ஆளு வந்து கவர்னராக வர முடியுமா? கவர்னர் வந்தாருன்னா அன்னைக்கு அவருடைய இது ஆதிக்கம் உள்ளது. சட்டசபைக்கு வந்தால் அவர் உள்ளே வந்தால் விசில் அடிக்கிறான், கையை காமிச்சு வெளில போடான்னு கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க.
ஓகே. ஓகே.
இது மட்டும் எந்த வகையில் நியாயம்? எப்படி இது பண்ணுங்க?
ம்.
நீங்கள் கவர்னர் நம்ம ஒரு நடுநிலைமையான ஆளாக இருந்து பேசுங்க. கவர்னர் செய்கிறது என்னது?
ஓகே.
அவர் வந்து உட்காரு, திருக்குறள் போடுறாங்களே அவருக்கு ஏற்ற மாதிரி போடுறான்.
ம். <laughs>
அதாவது நூலறிவும் அந்த போடுறது நூலறிவும் மற்ற சுய புத்தியும் கொண்டவர்களை எவராலையும் அழிக்க முடியாதுன்னு போடலாம்.
ம். ம்.
அப்போ என்ன அர்த்தம்? இவரோட நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எந்த சூழ்ச்சியாலும் அழிக்க முடியாது அப்படிங்கிற குரலை போட்டேன்னா அவரை திட்டுறதுக்கு போடுறியா, இல்லை இந்த வந்து இந்த திருக்குறளில் பொருளை சொல்றதுக்கு போடுறேன்?
ம்.
சரி, அவரே கேட்டாங்க, அவர் பிஏட்ட அங்கே சொன்னாங்க கவர்னர் இதில் என்னையா மீனிங்னு கேட்டாங்க. நூலறிவும் சொந்த சுய அறிவும் இருப்பவர்களை சூழ்ச்சியால் வெல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. இது யார் சொல்கிறாங்கன்னு கேட்குறேன்.
ம்.
உங்களை தான் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பிஏ எங்களை சொல்லையா, இது நம்மளை சொல்ல அப்படின்னா நூல் அறிவும் எவனுக்குமே இல்லையேங்கிறார்.
ம்.
எவனுமே நூல் படிக்கிறது இல்லையேங்கிறார்.
ஓகே.
சுய புத்தியே இல்லையாங்கிறாரு கவர்னர்.
ம்.
அப்போ அவனுக்கு உனக்கும் பொருத்தம் இல்லாத குரல் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அவரே சனாதனம் சனாதனம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, தேசியம் இதுன்னு இருக்காரு.
ம்.
அவர் கோயில்களை எல்லாம் வந்துக்கிட்டு இந்து மத கோயில் அப்படி இப்படிங்கிறாரு. அவர் போய் கருணாநிதி புக்கை போய் கொடுத்தோன்னா கோபம் வருமா வராது அவருக்கு?
இல்ல வாங்கிட்டார் சார்.
வாங்குறாரு.
ம்.
மனசுக்குள்ளே என்ன இருக்கும்? நீங்கள் நாசிகவாதிகள், அவர்களெல்லாம் வந்து இறைவனை கும்பிட்றவங்க.
ம்.
ஒரு நாசிகவாதியோட புஸ்தகத்தையா போய் கொடுப்பீங்க? ஒரு ரவீந்திரநாத் தாகூர் புக்கை கொடு, தாமஸ் ஆல்வா எடிசன் புக்கை கொடு, அறிவை பற்றி எழுதினவங்க புக்கை கொடுங்க.
ஓகே.
நீங்கள் யார் புஸ்தகத்தை போய் கொடுக்குறீங்க? நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
ஓகே.
கான்ட்ரவர்சி புக்கெல்லாம் கருணாநிதி நிறையா எழுதியிருக்காரு.
கண்டிப்பா.
தகப்பன் மகளுடன் உறவு வைத்த கதையெல்லாம் எழுதியிருக்காரு.
ம்.
அந்த கதையே வந்து மனைவி இறந்தவுடன் ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட கடைசி கொஞ்ச நாள் ஆனவுடனே தப்பாவே உறவு வைக்கிறாருன்னு ஒரு கதை எழுதினார்.
ம்.
என்ன பேருடா வைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த டைமில் இந்த போராட்டம் எல்லாம் நடந்தது, எதிர்கட்சி போராட்டம், காங்கிரஸ்காரன் ஆட்சி.
ஓகே.
இவர் போய் ஒரு போராட்டத்தில் போய் இந்த கலந்துக்கிட்டா போலீஸ்காரன் அடி பின்னிட்டான்.
ம்.
படு கோபத்தில் வந்தவர் அந்த புஸ்தகத்துக்கு போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு பேர் வச்சு விட்டார்.
ஓ!
மகளோட போன புஸ்தகத்துக்கு போலீஸ்காரன்லாம் படுக்கெடுப்பானா, அந்த மகன் சொந்த மகனோட போயிருக்குங்கன்னு நான் புஸ்தகம் எழுதியிருக்கேங்க, அதுக்கு போலீஸ்காரன் பொண்டாட்டி தான் வைப்பேன், என் அரசியல் பொண்டாட்டின்னு வைக்க வேண்டியதுதானே. அப்போ எவ்வளவு கான்ட்ரவர்சியலான புக்குகள் எல்லாம் எழுதியிருக்காரு அவர். அதை போய் நீங்கள் இவர்கிட்ட போய் கொடுத்தீங்கன்னா அவர் ஒரு இமேஜ் வச்சுருப்பார்ல. உங்களுக்கு வந்து அவர் தலைவர், ஆனால் அந்த ஆன்மீகத்தை விரும்புபவங்களுக்கு அவங்கெல்லாம் எதிரிகள் தானே.
ஓகே.
அப்போ எங்கே போய் எந்த புஸ்தகத்தை கொடுக்கணும்னு இது வேணாமா? அறிஞர் அண்ணா எழுதுன புஸ்தகத்தை கொடு, அவர் அறிவாளி, அவரு தான் எழுதி கொடுங்க.
ம்.
அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா நாசிகத்தை மக்கள் மற்றவங்க மேலே திணிக்க மாட்டார்.
ஓகே.
இந்த ஈவேரா மாதிரி சாமியை போய் செருப்பால் அடிக்க மாட்டார். அவர் தனக்குன்னு ஒரு இது வச்சிருப்பார். அவர் ஒன்றே குலம் ஒருவனை தேவன்ட்டார், கடவுள் ஒருத்தங்கிறத ஒத்துக்கிட்டார்.
ஆமா, ஆமா.
ஸோ அவர் வந்து நாஸ்திகவாதியிலேயே அவர் ரொம்ப ரொம்ப சாஃப்டான நாஸ்திகவாதி.
ம்.
நாஸ்திகம்னா என்ன தெரியுமா?
ம்.
உலகம் பூரா நாஸ்திகவாதி இருக்கான் அன்னைக்கு.
ஓகே.
ஆனால் அந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை நாசிகவாதிட்டும் போனீங்கன்னா அவன் நாசிகவாதிங்கிறதே வெளில தெரியாது.
ஓகே.
தனக்கு மட்டும் அவன் ஃபாலோ பண்ணிக்குவான். தன்னுடைய மனைவிட்ட கூட சாமி கும்பிடாதன்னு சொல்ல மாட்டான், நண்பர்கள் கூட சொல்ல மாட்டான்.
ம்.
அவனுக்குன்னு ஒரு கொள்கை, அதுதான் நாசிகவாதி. உன் பூரா நான் நாசிகன், நீயும் மாட்டா நாசிகன், சாமியை கும்பிட்ற முட்டாள்னு கோயிலில் போய் சிலையை வச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்ற முட்டாள்னு சொல்கிறவன் உண்மையான நாசிகவாதி இல்லை.
ம்.
உன் நாசிகம் உன்னோடு இருக்க வேண்டும், உன் குடும்பத்தின் உறுப்பினர்களையே அது பாதிக்கக்கூடாது.
ம்.
இவன் என்ன பண்ணுறான், ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் கடவுளை கும்பிட்ற முட்டாளு, இதை சாமிக்கு செருப்பு போடு அப்படின்னு கொண்டு வந்தான்.
ஓகே.
அதனால தான் பிரச்சனை. உன்னோடு இருந்திருந்தால் நாசிகம் ஊருக்கு வந்து இது வந்துருக்காது. ஈவேரா என்ன பண்ணிட்டாரு, நாகம்மாள் மனைவியை கோயிலுக்கு போகாதன்னாரு.
ம்.
அவர் விடுதலை பத்திரிகையில் எழுதுறார், மனைவி வீட்டுக்குள்ளே சாமி வச்சு கும்பிட்றாங்க, அதை பூரா எடுத்து தூக்கி போட்டார்.
ம். ம்.
சாமி படத்தை கும்பிடுறது இவர் விட மாட்டேங்கிறாருன்னு சொல்லி சரி கோயிலுக்கு போவோம் அப்படின்னு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகாதங்கிறாரு அவங்க கேட்குற.
ம்.
அப்போ வாலிபர்களை அனுப்பி என் மனைவியை பின்னாடி போய் கேலி பண்ணுங்க. அப்போ கோயிலுக்கு போகக்கூடிய இவருடைய மனைவி நாகம்மாள வாலிபர்கள் இவர் தூண்டுதலின் பொருளை போய் கேலி பண்ணுறாங்க.
ம்.
உடனே என்ன பண்ணிடுறாருங்க, அவங்க கோயிலுக்கு போகிறதே விட்டுறாங்க. இந்த வேலையை எந்த நாசிகனும் செய்வானா உலகத்தில்? அதைத்தான் நான் இவங்களை மேலே கோவப்படுறேன். உன் நாசிகத்தை உன்னோடு வைத்துக்கொள்.
ம்.
நீ நாசிகனாக இருப்பதை பற்றி இந்த நாட்டுக்கும் கவலை இல்லை, மக்களுக்கும் கவலை இல்லை.
ஓகே.
ஆனால் உன் நாசிகத்தை வெளியில் கொண்டு வந்து மற்றவர்களும் அதை பின்பற்ற வேண்டும். நாசிகத்தை பின்பற்றாதவர்கள் முட்டாள்கள்னு நீ சொன்னனா அப்போ அது ஒரு பொது பிரச்சனையாக இருக்குது, உன்னையும் திட்டத்தானே செய்வாங்க.
ஓகே.
அப்படித்தான் நான் உங்களை சாடுகிறேன்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.